அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் அடுத்த 90 நாட்கள் எப்படி அமைய போகின்றன, அது மட்டுமல்லாது எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியான குரு பகவானின் அமைப்பால் அடுத்த 90 நாட்கள் எப்படி அமைகின்றன என்று பார்க்கும்போது விரயத்தில் வலுவாக வலம் வரக்கூடிய 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறாருங்க. அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகளை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை கடகராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. ஆடம்பர வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். திருப்திகரமான சூழல் அமையக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் சுப பார்வை பல்வேறு இடங்களில் வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் விலகும். திருமணம், புத்திரபாகியம் போன்ற தடைகள் விலகுவதால் புத்திரக்காரகனின் அருளால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல விசேஷ தருணங்கள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பணிபுரியக்கூடிய இடத்தில் பாராட்டு நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் நிறைவான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இல்லற வாழ்க்கை மிக சிறப்பாக அமைவதால் அன்பும் அந்யோன்யமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். இனி எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் கூட அவற்றின் மூலம் நிறைந்த ஆதாயத்தை சந்திப்பதோடு நல்ல பல காரியங்களை இந்த தருணத்தில் நம்பிக்கையுடன் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். எந்த விதமான பணியாக இருந்தாலும் புதிய யுக்தியை மேற்கொண்டு மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.